காலையில் டிஃபனுக்கு இல்லைன்னா நைட்டு டின்னருக்கு வந்து இதை செஞ்சு பாருங்கள். ஃபஸ்ட்டு பேனில் ஒரு டீஸ்பூன் எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் நல்லா சூடானோடனே ஒரு 1/4 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிடலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கி வந்த பிறகு இதில் வெங்காயம் சேர்க்கணும். ஒரு வெங்காயம் சேர்த்தா போதும். அதை நீளமாக வெட்டி சேர்த்துட்டு அதையும் போட்டு வதக்கிடணும். வெங்காயம் வந்து லைட்டாக வதங்கி வர டைம்லேயே நம்ம வந்து இதில் உப்பு சேர்த்துடலாம். மிளகாத்தூள் வந்து நான் 1/4 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்தபடி சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். அந்த பொடி வாசனையெல்லாம் போக நம்ம நல்லா வதக்கிடலாம். இதில் வந்து தக்காளி ஒரு சின்ன சைஸ் தக்காளியை வந்து நல்லா சின்னதாக வெட்டி சேர்த்துட்டு அதையும் போட்டு நல்லா வதக்கிடணும். தக்காளி நல்லா வதங்கி வரட்டு. வந்த பிறகு கொஞ்சமாக கொத்தமல்லி இலை அதையும் போட்டு ஒரு கிண்டு கிண்டிட்டு இந்த வெங்காயத்தை வந்து இதை மாதிரி ரவுண்டாக அப்படியே பரத்தி இப்படி வச்சிடணும். இதை மாதிரி வச்சிடலாம். வச்சுட்டு உங்களுக்கு ஒரு முட்டை வேணால் 1 எடுத்துக்கோங்க, நல்லா 2 எடுத்துக்கோங்க. அதை நல்லா அடிச்சுட்டு இந்த வெங்காயத்துக்கு மேலே அப்படியே சுற்றி ஊற்றிடணும். கிளறி விட்டுறக்கூடாது. இதை மாதிரி சுற்றி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு ஏற்கனவே நம்ம சுட்டு வச்சுருக்க சப்பாத்தியை வந்து இதுக்கு மேலே அப்படியே வச்சிடணும். வச்சுட்டு அடுப்பை வந்து சிம் பண்ணிடலாம். ஹை ஃப்ளேமில் வேண்டாம். சிம் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வேக விட்டுறலாம். இதை ஒரு பக்கம் நல்லா வெந்த பிறகு இதை திருப்பி போட்டுறணும். திருப்பி போட்டுட்டு கீழ் பக்கமும் லைட்டாக வேக வச்சிடலாம். ஏற்கனவே சுட்ட chapathi தான் லைட்டாக வெந்த பிறகு எடுத்துட வேண்டியதான். இது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் புது ரெசிபியோடு நம்ம பார்க்கலாம்.